விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. Good morning.
Good morning. சொல்லுங்க, என்ன மாதிரி?
Very good morning. நல்ல நல்ல பாட்டெல்லாம் போடுறீங்க. பூமாலி எனக்கு பிடிச்ச பாட்டு போனது.
ம்
அப்புறமா இன்றைக்கு நேரம் போகுமா போய்கொண்டிருக்கணும். பொற்கால புதன் பாடல்கள் எல்லாம் அருமையாக இருக்கு. வந்த விஷயத்தை பார்க்கிறேன்.
சரி.
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக ரணில் சஜித் இணைய வேண்டும், அவர்கள் இருவருமே போட்டி என்கிறார் ராஜித சேனாரட்ன.
ம்
நடக்காத காரியம் ஒன்றுதான் இது.
ஏனென்றால் ஏற்கனவே சஜித் பிரேமதாஸ் மிக தெளிவா சொல்லிட்டார், வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை ராஜான்னு சொல்லிட்டார்.
ஓ, கள்ளர்களுடன் இணைய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவர் நிறைய விஷயங்களை சொன்னாரு.
ம்
இணைய போவதும் இல்லை. அவர் தமிழ் எம்பிக்களுடன் என்ன பேசப்பட்டது, ராமன்ய மகாநாயக்க தேரருக்கு ஜனாதிபதி விளக்கம் அளித்த செய்தி வந்திருக்கிறதுனா, தொங்கு பாலத்தை இன்னும் கடக்கவில்லை, ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு, வரியை முற்றாக நீக்கினால் வருமானத்துக்கு என்ன செய்வது என்றும் கேள்வி கேட்டிருக்கிறாருன்னா.
ம்
சரியா?
சரி.
அதே மாதிரி இருநூறு மில்லியன் டாலர்களை வழங்கும் உலக வங்கி என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறதுனா, பொருளாதார செயற்திட்டத்தை இடைநிறுத்துவது ஆபத்தானது, மத்திய வங்கி ஆளுநர் எச்சரிக்கை விடுத்திருந்த செய்தியும் வந்திருக்கு வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்கத்தில்.
சரி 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 சரி. ம் ம்
ஜனாதிபதி ரணிலின் விஞ்ஞாபனம் நாளைக்கு வரப்போகுதாம்.
ம்
என்ன மாதிரி விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி.
அத்தியாவசிய தேவைக்காக மட்டும் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பியுங்கள். இந்த பாஸ்போர்ட் எடுக்கிற ஒரு பிரச்சனை ஒன்று போகுது தானேனா?
ஆமாம் ஆமாம். நேற்றும் நிறைய சிக்கல்கள், சிரமங்கள், என்ன பாஸ்போர்ட் நெருக்கடி ஒன்று ஏற்பட்டது.
ஓ, அதான். எனவே அத்தியாவசிய தேவைக்காக மட்டும் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பியுங்கள் என்று கேட்டிருக்காங்க. குடிவரவு குடியகல்வு திணைக்களம் கோரிக்கை விடுத்திருக்கிறது.
ம் ம்.
முன்னாள் அமைச்சர் பௌசிக்கு ஒத்திவைக்கப்பட்ட இரண்டு வருட சிறை அமைச்சின் சொகுசு ஜீப்பை சொந்த தேவைக்கு பயன்படுத்திய குற்றச்சாட்டாமண்ணா.
அதாவது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அவர் அந்த அந்த அரசாங்கத்திலே அமைச்சராக இருந்த நேரத்தில்
ஆ, இவர் மட்டும் தானே பயன்படுத்துறாங்க. அப்ப
இவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கினுடைய தீர்ப்பு தான் நேற்று வழங்கப்பட்டது. இவர் அந்த பிழையையும் ஒத்துக்கொண்டார், சரி என்று, தான் செய்தது உண்மைதான் என்று.
ஆ ஒத்துக்கொண்டுட்டாரு என்னண்ணா? சரி. ஆ, திருக்குறள் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக வெற்றிக்கு அருகில் இருப்பவர் சஜித்தே, ரணில் அனுரகுமாரவுக்கு புதிதாக நாற்பது லட்சம் வாக்குகள் தேவை என்கிறார் டலஸ் அழகப்பெரும என்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்திருக்குண்ணா.
ம் ம் ம்
சைத்தன்னா வெற்றிக்கு அருகில போயிட்டேராம் என்று இவர் டலஸ் அழகப்பெரும சொல்லியிருக்கிறார். அதே போன்று உயிருக்கு அச்சுறுத்தல் ஒரு எம்பிக்கு இரண்டு துப்பாக்கிகள் கொடுக்க போறாங்களாம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு.
ம் ம் ம்
பாத்தியலோ? சஜித் நாமலின் தேர்தல் விஞ்ஞாபனம் இந்த வேரம் பெறுமாம்.
ஓகே.
பதிமூன்றுக்கும் அதிகார பகிர்வுக்கும் இடமில்லை, நாமல் உறுதி என்கிறார் திஸ்ஸகுட்டி ஆராய்ச்சி எம்பி.
ம் ம்
அந்த கதைக்கே இடம் இல்லை என்ற மாதிரி.
அதே மாதிரி முன்னாள் பிரதி அமைச்சர் அமீர் அலி சொல்லியிருக்கிறார், சஜித்தின் வெற்றிக்கு மேலும் பதினஞ்சு லட்சம் வாக்குகள் தேவையாம். பதினஞ்சு லட்சம் வாக்குகளே தேவையாம் அவரோட வெற்றிக்கு.
ஆ, அவ்வளவுதான் தேவை. ம் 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 ம்
ஆ கிட்ட வந்துட்டாருன்னு தானே அவங்களும் சொல்லியிருக்காங்க டலசலக பெருமா. நாளை எனது தேர்தல் விஞ்ஞாபனம், அதில் பல விடயங்கள் பல திட்டங்கள் இருக்கும் என்று ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார்.
சரி.
வடக்கு கிழக்கு நம்பிக்கை அனைவரும் ரணிலுடன் ராதாவும் உதயாவும் வருவர் என்கிறார் வேலுக்குமார் எம்பி.
ம் ம் ம்
ம் சிரிப்புத்தான் வேலுக்குமார் எம்பி பார்க்கிற நேரம். அதே மாதிரி அரச வாகனத்தை முறைகேடாக பயன்படுத்தியதாக பௌசிக்கு பத்து வருடங்களுக்கு ஒத்திவைத்த இரண்டு வருட கடூழிய சிறையாம்.
ம்
ஜெனீவாவில் செப்டம்பர் இலங்கைக்கு எதிராக புதிய தீர்மானம்
ம் ம் ம்
என்ற செய்தியோடு மொட்டின் திகாமடுவல்ல மாவட்ட எம்பி விமல் வீர திசாநாயக்க ஜனாதிபதிக்கு ஆதரவு என்கிற செய்தி வந்துவிட எல்லாம் மொட்டு கட்சி தானே.
விமல வீரர். ம் ம் சரி சரி சரி, ஓகே,
சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வாரேன்.
சரி.
நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க, உங்களுக்கு நேரமும் கூட போட்டு தானே.
ஓ, அதான் அதான் வேகமாக முடிச்சுட்டு போங்க போங்க.
வேகமா முடிச்சுட்டேன், போயிட்டு வாரேன். சந்திப்போம், பாய், டாட்டா, நாளைக்கு சந்திக்கலாம்.
பேப்பர் படியன் போலாம்.